reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் doctor Rudran.
I think violence is something, வன்முறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பத்தி பேசியே ஆகணும் dr. rudhran. Because நிறைய பெற்றோர்களுக்கு இந்த கன்சர்ன் இருக்கு. என்னோட பையன் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு வந்து அவன் இப்படி சண்டை போடுறான், மேலேருந்து ஏறி குதிக்கிறான், அந்த கன் வேணும்னு கேட்கறான், இது வேணும்னு கேட்கறான், வயலண்டான படங்கள் தான் பார்க்கறான் அப்படின்ட்டு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வந்து வன்முறையில அவங்க எப்படி ஈடுபடுறாங்க, எப்படி அந்த ஈடுபாடு அவங்களுக்கு ஏற்படுது, எங்கேருந்து வருது இவ்வளவு ஆர்வம்? Is it just media?
தொலைக்காட்சி மிகப்பெரிய வன்முறை தொலைக்காட்சி. ரெண்டாவது வன்முறை வந்து நம்முடைய பாடத்திட்டம். மூன்றாவது வன்முறை வந்து இந்த சுற்றி இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு, இந்த சூழல் அதன் மீது திணிக்குது இல்லையா? நீ இவ்வளோ மார்க் வாங்கி ஆகணும், நீ இந்த பிரைஸ் வாங்கி ஆகணும், ஏன் இந்த பாட்டு போட்டியில் நீ கலந்துன்னு நீ பரிசு வாங்கி ஆகணும், இல்லைன்னா நீ அழ மாட்டியோ இல்லையோ நான் அழுவேன், எல்லா இதுலையும் அழுவேன், நான் என்ன அசிங்கப்படுத்துறனோ இல்லையோ நீ அசிங்கப்படுவ. இந்த மாதிரியான அம்மாக்களும் அப்பாக்களும் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல இதுதான் வன்முறை. தொலைக்காட்சி ஏன் வன்முறைனா, அந்த தொலைக்காட்சி மூலமாகவே ஜெயிக்கணும், ஜெயிக்கலைன்னா அம்மா அப்பா அழுவாங்க அப்படின்ற ஒரு அசிங்கமான அருவருப்பான ஒரு விஷயத்த குழந்தை மனசுல இவங்க விஷமா விதைச்சு கொண்டே வராங்க.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.